வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஸோ புட்டெல்லாம் வச்சுக்கிட்டு பயபக்தியாக வந்திருக்கேன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ இது ஏன் அப்படின்றத இந்த வீடியோட லாஸ்ட்ல நான் சொல்கிறேன். ஏன் லாஸ்ட்ல சொல்கிறேன் அப்படின்றதையும் அதே லாஸ்ட்லேயே நான் சொல்கிறேன். நான் இது கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு ரெஃப்ரெஷிங் கிடைக்கும், ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கும் ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் தோணும் அப்படின்றதுக்காக தான் இதை நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஆக்சுவலி நம்மள நிறைய பேர் இந்த ஜென் ஸ்டோரி அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போங்க. இந்த ஸ்டோரியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை அதிகமாக ஃபாலோ பண்ணுறவங்க இந்த லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களுக்கு எதுக்கு இந்த ஸ்டோரி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்களுடைய தாட், அதாவது உங்களுடைய எண்ணம் அப்படின்றது வெறும் நெகட்டிவ் மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருக்குதா? இது எனக்கு தப்பாக தான் நடக்கும், இவனுங்க தரமாட்டாங்க, இவங்க வரமாட்டாங்க, இவங்க இப்படிதான் அப்படின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட், ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் நீங்க பண்ணிடுறீங்களா? உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கா? எனக்கு இந்த பணம் வராது, வந்தாலும் அது ஏதாவது ஒரு செலவாயிடும், இந்த படத்துல வர்ற மாதிரி கிளைம ஏதாவது ஒரு கெட்டது ரெடியா நின்றுட்டு இருக்கும் பாத்தீங்களா, ஹீரோக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா அந்த மாதிரி தாட் உங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னா அப்ப இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு விஷயத்த உங்களுக்கு இந்த வீடியோ சொல்லி கொடுக்கும். அண்ட் இது ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க நான் பார்த்த ஒரு ஸ்டோரியும் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு ஸ்டோரியும் ஸோ உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், ஜஸ்ட் லைக் ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காக மட்டுமே. சரி, ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கதையிலையும் உங்களை மாதிரியும் என்ன மாதிரியும் ஒரு தாட் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவருக்கு எப்பவுமே சரிங்க ஏதாவது ஒரு செயலை செய்ய போறாரு அப்படின்ற பட்சத்துல அதுல வந்து இது நடக்காதுங்க, இது வராதுங்க, இது வேலைக்கு ஆகாதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட்ஸை மட்டுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இதெல்லாம் வந்துட்டு அவங்க ஒய்ஃப் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது யாராவது ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு வரேன்னு சொன்னா, ஏ அவங்களாம் வரமாட்டாங்க, அவங்க எப்படி நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி அவங்களே அண்டர்எஸ்டிமேட் பண்ணிக்கிறது, இது போன்ற ஒரு நிறைய தாட்ஸ் அப்படின்றது அவங்களுக்குள்ள வருது. இவங்க யாராவது நம்மளே ரோட்ல போகக்குள்ள யாராவது பார்த்து அவங்க நம்மளே பார்த்துட்டு வேற விஷயம் பேசினாலும் அவருக்கு வந்துட்டு முழுக்க முழுக்க நம்மளை பத்தி தான் பேசுறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம், அதாவது நம்மளை பத்தி தான் இவங்க பேசுறாங்க, தப்பா பேசுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட் அப்படின்றது அவருக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்த இவருடைய மனைவி ஒரு இடத்துல இவங்க கிட்ட உட்காந்து பேசுறாங்க. என்னாச்சுங்க உங்களுக்கு, ஏன் இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க, இதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பா நம்ம வாழ்க்கையை நிம்மதியா வாழ விடாது, நம்மளுடைய தாட்ஸ் தான் நம்மளை வந்துட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும், அதை நீங்க நெகட்டிவாவே வச்சுட்டு இருந்தீங்கன்னா எப்படிங்க உங்க நம்மளுடைய லைஃப் அப்படின்றது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்கிறாங்க. இதை கேட்ட கணவருக்கும் லைட்டா சின்ன ஒரு யோசனை வருது. ஆமா இல்ல நம்ம இப்படித்தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் மட்டுமே நம்மக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறோமே, நமக்கு தப்பா நடந்துரும், நடக்க அதாவது இந்த விஷயம் நடந்தே இருக்காது, நடக்கும் நடக்காது, ஆனா இது நடந்துருமோ அப்படின்ற ஒரு யோசனை. ரோட்ல வந்துட்டு இவங்க போயிட்டு இருக்காங்கன்னா யாராவது ஒருத்தர் பாக்குறாங்கன்னா அப்ப இவங்கள்ட்ட சண்டைக்கு வந்துருவாங்களோ, ஒரு சண்டை நடந்துட்டு இருக்குன்னா அங்க போய் நின்று வேடிக்கை பார்த்தா அவங்க நம்ம கிட்ட சண்டைக்கு வந்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி யோசனை அப்படின்றது இவளுக்குள்ள நிறைய வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் யோசிச்சு பாக்குறாரு, ரீகால் பண்ணி பாக்குறாரு. அப்ப கண்டிப்பா இது நமக்கு ஒரு கெட்டது தான், இதை சரி பண்றதுக்கு என்னமா பண்றது, நானே எவ்வளவு மெடிடேஷன் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அப்ப மனைவி என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஜின் துறவி கிட்ட வந்துட்டு இவரை அனுப்பி வைக்கிறாங்க.
இவர் அனுப்பி வச்ச உடனே அவர் இவருடைய கதை எல்லாத்தையுமே கேட்கிறாரு. கேட்டு முடிச்சுட்டு, நான் இப்போதைக்கு கொஞ்சம் வெளியில போகக்கூடிய வேலை இருக்கு, அதாவது வந்துட்டு நடைப்பயணமா வேற ஊருக்கு நான் போறேன், அதனால இப்ப என்னால பண்ண முடியாது, என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட நான் நீ போ, கண்டிப்பா உனக்கு தெளிவான ஒரு விளக்கம் அப்படின்றது கிடைக்கும், நீ வந்துட்டு அவர்கிட்ட இருந்து வெளியில வந்துட்டீனாலே கண்டிப்பா உனக்கு இந்த ஒரு பிரச்சனையாகப்பட்டது வரவே வராது அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை அனுப்புறாரு. இவரும் சரி ஓகே போலாம் அப்படின்னு சொல்லி இவரும் சாப்பாடெல்லாம் கட்டிக்கிட்டு மனைவிட்டெல்லாம் சொல்லிட்டு இவர் நடைப்பயணம் அங்கிருந்து வந்துட்டு ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி ஆரம்பிச்சு அந்த இடத்துக்கு வந்து போறாரு. போன உடனே அந்த துறவியும் பாக்குறாரு, அந்த சென் துறவியும் பாக்குறாரு. பார்த்த உடனே அவருடைய வீடு பாத்தீங்கன்னா இவரு இவரு ஏழையா இருக்கிறாருன்னு நினைச்சிட்டு இருந்தா இவரை விட அவர் ரொம்ப ஏழையா இருக்கிறாருங்க. அதாவது வந்து ஒரு ஓலை குடிசையில தான் அவர் வாழ்றாரு, ரொம்ப எளிமையான வாழ்க்கை. அப்ப இவர் மனசுக்குள்ள தோன்றது என்னன்னா, இவரே நம்மளை விட ஏழையா இருக்கிறாரு, இவர்கிட்ட இருந்து எப்படி என்ன விஷயங்களை நம்ம கத்துக்க முடியும், என்ன விஷயங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து இவர் யோசிக்கிறார். அப்படி யோசிக்கும் பொழுது இவர் வந்துட்டு வந்துட்டாரு. அந்த சென் துறவிக்கு தெரிஞ்சிருச்சு, என்னப்பா நானே ஏழையா இருக்கேன், என் வீட்டை பார்த்து நீ என்ன கத்துக்க போற அப்படின்னு யோசிக்கிறியா, கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்குது வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கூட்டிட்டு போயிடுறாரு. நாட்கள் இப்படியே கடந்து ஓடிக்கிட்டே இருக்குது. வீட்டுல இவருக்கான உபசரிப்பு அப்படின்றது அப்படி இருக்குது, அப்படி பாத்துக்கிறாரு இவரைய. ஒரு வேலை வந்துட்டு செய்ய விடாம அப்படி பாத்துக்கிறாரு. ஒரு கட்டத்துல இவருக்கே ஒரு வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி அந்த டைம்ல கூட இவருக்கு தப்பான எண்ணம், இந்த துறவி நம்மளை துரத்தி விட்டுருவாரோ, இவர் நமக்கு வேற ஏதாவது பண்ணிடுவாரோ, இவர் தப்பானவரா இருப்பாரோ அப்படின்ற மாதிரி தாட் அப்படின்றது இவருக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் அப்பைக்கப்ப வந்துட்டு இந்த துறவி கவனிக்கிறாரு, இவர் இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறது. ஏன்னா அவருக்கு புரியுது இவர் இந்த மாதிரிதான் யோசிக்கிறாரு அப்படின்றத. அதனால என்ன செய்யறாருன்னா, இவர் தினம்தோறும் ஒரு விஷயத்தை மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாருங்க. அதாவது இந்த துறவி தினம்தோறும் நைட்டு என்ன செய்யறாருன்னா, அவர் வீட்டுல இருக்கக்கூடிய பாத்திரங்களை விலக்கி வச்சிடுறாரு. விலக்கி வச்சு நல்லா சுத்தமா அவர் என்ன பண்றாருன்னா, தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லாம அதை நல்லா வடிகட்டி தொடச்சி அதை மறுபடியும் அலமாரியில அடுக்கி வச்சிடுறாரு. அடுக்கி வச்ச பிறகு இவர் காலையில எழுந்து திரும்பவும் அதை விளக்குறாரு. அந்த பாத்திரத்தை விளக்கிட்டு மறுபடியும் அவர் என்ன செய்யறாருன்னா, அதையே தொடச்சி மறுபடியும் அதே அலமாரிலேயே அந்த பாத்திரம் அப்படின்றத அடுக்கி வச்சிடுறாருங்க. இப்படி அடுக்கி வைக்கிறத தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச நாளா இருந்துட்டு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வரக்கூடிய நபர் பாக்குறாரு. இப்ப அவருக்கு ஒரு கேள்வி, இவர் எதுக்காக இந்த வேலை பண்ணிட்டு இருக்காரு, பாத்திரத்தை கழுவுறாரு, ஓகே நல்ல விஷயம்தான், மறுபடியும் ஏன் காலையில எந்திரிச்சு அதை கழுவுறாரு, யாருமே அதை பயன்படுத்தவே இல்லையா அப்படிக்குள்ள ஒரு தாட் அப்படின்றது வருது. சரி ஓகே நம்ம போய் கேட்டுருவோம், என்னதான் நடக்குதுன்னு கேட்டுருவோமே அப்படின்ற மாதிரி வந்துட்டு இவரு போய் பேசுறாரு. அப்ப இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ஜென் துறவி என்ன சொல்றாருன்னா, இதை நீ ரெண்டாவது நாளே என்கிட்ட வந்து கேட்பேன்னு நினைச்சேன், ரெண்டாவது நாளே கேட்டிருந்தீங்கன்னா நேரம் நீ உன் வீட்டுக்கு போய் சந்தோஷமா இருந்திருப்ப, நீ ரெண்டாவது நாள் கேட்காம இவ்வளவு நாள் தள்ளி கேட்கறதுனால இவ்வளவு நாள் உனக்கு வேஸ்டா தான் போச்சு அப்படின்ற மாதிரி. இப்ப இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, உனக்கு ஒரு கேள்வி வருதுன்னா அதை கேட்டுரு, தப்போ ரைட்டோ அதை கேட்டுரு, ஆனா அதை ரொம்ப தன்மையா கேளு அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்த விஷயத்தையும் இந்த இடத்துல சொல்றாரு. நம்மளும் இந்த விஷயத்த புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் அவங்க தம் மனசுக்குள்ள ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டே இருப்பாங்க, வெளியில கேட்கலாமா வேணாமா தப்பாயிடுமான்னு சொல்லிட்டு. ஆனா வேற ஒருத்தவங்க அதே கேள்வியை கேட்டு பேரை வாங்கிட்டு போயிடுவாங்க. இது ஸ்கூல் டைம்ல இருந்தே நமக்கு நடக்கக்கூடிய விஷயம் தான். சரி ஓகேங்க. இப்ப இந்த வார்த்தையை கேட்ட உடனே அந்த துறவி என்ன சொல்றாருன்னா, அது என்னமோ தெரியலப்பா, நான் நைட்டு இந்த பாத்திரம்லாம் விளக்கி தொடச்சு தான் வைக்கிறேன், எனக்கு நல்லாவே தெரியுது. காலையில எழுந்த உடனே எனக்கு யாரோ இந்த பாத்திரத்தை புழங்கி இருப்பாங்களோ, யாரோ இந்த பாத்திரத்தை உபயோகப்படுத்திட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வெறும் தண்ணியில கழுவி வச்சிருப்பாங்க அப்படின்ற ஒரு தாட்டு அப்படின்ற மாதிரி இவரு சொல்றாரு. அப்ப இதை கேட்ட அந்த நெகட்டிவ் தாட் இருக்கக்கூடிய நபர் என்ன சொல்றாருன்னா, இல்லையே ஏங்க எப்படிங்க அது வந்து கழுவி தொடச்சிட்டு வச்சுட்டு போக முடியும், அதெல்லாம் கிடையாதுங்க, நீங்களே ஏன் தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, இல்லப்பா என் மனசுல அப்படி தோணுது, நான் என்ன பண்றது, சரி அதனால எதுக்கு சந்தேகம் அப்படின்னு சொல்லி தான் தினம்தோறும் நான் அதை விலக்கி வச்சாரேன் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தவருக்கு அவருக்கு ஒண்ணுமே புரியல, என்ன இவர் இப்படி சொல்றாரு அப்படின்ற மாதிரி. அப்ப இவர் இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்றாரு, இல்ல இப்படிதான் அப்படிதான் சொல்ல கொள்ற. அப்ப இவருக்கு ஒரு விஷயம் புரியுது இவருக்கு, சரி ஓகே அவருக்கு இது இதுவா இருக்கு போல அப்படின்ற மாதிரி. அப்ப உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, இப்பவுமா நீ புரிஞ்சுக்கல, இந்த தப்பை தான் நீ தினந்தோறும் பண்ணிட்டு இருக்க, வேற ஒருத்தவங்க பண்ணா உனக்கு அது வந்துட்டு உறுத்தலா தெரியுது, உனக்கு கோபம் வருது, ஏங்க இந்த மாதிரி தப்பு பண்றீங்கன்னு சொல்ற, ஆனா நீயே தினந்தோறும் இந்த தவறை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறியே, நான் என்ன பண்ணேன், நானா பாத்திரத்தை விளக்கலையே அப்படி அவரு சொல்ல. அதை கேட்ட அவரு துறவி என்ன சொல்றாருன்னா, பாத்திரம் மட்டும் இல்லப்பா, உன் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களும் நீ அப்படியே தான் வச்சுக்கிட்டு இருக்க, உன் மனசு தெளிவா தான் இருக்குது, ஆனா நீ என்ன நினைக்கிறன்னா உனக்கு தப்பா நடந்துரும். இப்ப நான் எப்படி வந்துட்டு இந்த பாத்திரத்தை விளக்கி வச்சும் மறுபடியும் இந்த பாத்திரம் அழுக்காயிருக்கும் நான் நம்புறேன், அதே போல நீயும் அதையே பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு தப்பா நடக்கும் தப்பு தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள அதை போட்டு புழுங்கிட்டு இருக்க. இப்ப நான் பண்ற தப்பை தான் நீயும் பண்ணிக்கிட்டு இருக்க. ஸோ இது உன் வாழ்க்கையை அழிச்சிரும். எப்படி என்னுடைய நேரத்தையும் என் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளையும் என்னுடைய வந்துட்டு சிந்தனைகளையும் இது அழிக்குதோ அதே போலதான் உன்னையும் இது அழிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோ, உன் மூளை ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு, அதை நீ என்ன செய்யறானா நீ போட்டு தேய் தேய் தேய்ச்சி கழுவிக்கிட்டே இருக்கிற, இது கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு துயரத்துல கொண்டு வந்து விட்டுரும். அதனால இன்றையோட விட்டு ஒரு விஷயம் நடக்கும் பொழுது மட்டும் அதை பத்தி யோசி, நடக்கிறதுக்கு முன்னாடி யோசி, தப்பு கிடையாது. ஆனா அது நடந்துடுமோ நடந்துடுமோ அப்படின்ற மாதிரி மட்டும் யோசிக்காத. இது நமக்கு தான் நடக்கும், நமக்கு தான் கண்டிப்பா அது நடக்கும் அப்படின்னு நீ நம்பாத. ஏன்னா அந்த பிரபஞ்சம் யாரு ஒருவர் ஒரு விஷயத்த தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அதை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்துட்டு மறைமுகமான ஒரு உண்மை. எல்லாருக்கும் இது புரியுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்னன்னா, எனக்கு தப்பா தான் நடக்கும் தப்பா தான் நடக்குன்றாங்க. ஆனா அதே போல தப்பா நடக்குது. ஏன் நடக்குது? ஏன்னா நீங்க தப்பா நடக்கணும் அப்படின்றத விரும்புறீங்க. இந்த பிரபஞ்சம் உங்களை வந்து விரும்ப வைக்குது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நீங்க ஆசைப்பட்டதை கொடுக்கும். அதுவே எனக்கு இதெல்லாம் நடக்காது, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், எனக்கு நல்லதான் நடக்கும், நான் நல்லதானே பண்ணிட்டு இருக்கேன், நான் தப்பானவன் கிடையாது, எனக்கு தப்பாலாம் நடக்காது. இப்ப நான் கடன்காரனா இருக்கலாம், கண்டிப்பா இதெல்லாம் அடையும். இது எப்படி அடையாம இருக்கும்? எவ்வளோ நல்ல இடத்துல இருந்தேன், இப்ப நான் கடன் வாங்குற நிலைமைக்கு வந்துட்டேன். இப்ப கடன் வாங்குற நிலைமையிலிருந்து மறுபடியும் அதே நல்ல இடத்துக்கு போக மாட்டேனா, அதெல்லாம் நான் போவேன் நான் அப்படின்ற மாதிரி பாசிட்டிவ் தாட்டை உனக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நீ யோசிச்சுப்பாரு, உன்னுடைய வாழ்க்கை அப்படின்றது மாறும். இதுதாங்க உங்கள்கிட்ட சொல்றேன் நானு. நீங்களும் இதெல்லாம் போட்டு யோசிச்சு குழப்பிட்டு கிடக்காதீங்க. எனக்கு தப்பா நடக்கும் தப்பா நடக்கும், நான் கடன் அடைக்க முடியாது, இதுக்கு மேல கடன்காரன் தான், என் லைஃப் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காதீங்க.
நெகட்டிவ் தாட்டை தூக்கி தூரம் தள்ளுங்க, பாசிட்டிவை மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க தயவு செய்து. என்னுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, போட்டு வச்சிருந்தால நான் பயபக்தியா இருக்கிறேன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா கடவுள் தான் என்னுடைய நம்பிக்கை. கடவுளையும் நான் நம்புவேன், இயற்கையும் நான் நம்புவேன். என்னுடைய இருக்கக்கூடிய அனைத்து நெகட்டிவ்களையும் நான் என்ன பண்ணுவேன்னா அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துருவேன். அதாவது நீங்க பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்ட கொடுத்துருவேன். என்னுடைய நம்பிக்கை அதுதான். உங்களுக்கும் ஒருவேளை கடவுள் நம்பிக்கை இல்லாம இல்லை இயற்கை நம்பிக்கை இல்லாம இருந்துச்சு, இந்த பிரபஞ்சத்து மேல நம்பிக்கை இல்லாம இருந்துச்சுன்னா கண்டிப்பா யாராவது ஒரு மனிதரை நீங்க நம்புவீங்க. அவர்கிட்ட போய் சொல்லிடுங்க இந்த விஷயத்தை எல்லாத்தையும், இந்த மாதிரி இருக்கு, இப்படி இருக்கு, இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா இது எல்லாமே மாறும். ஆனா நீங்க ஒரு மனிதர்கிட்ட சொல்லும் பொழுது அவரு நான் பாத்துக்கிறேன் விடுறா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாரா என்னன்னா எனக்கு தெரியாதுங்க. ஆனா இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நீ நீங்க கடவுள்கிட்டையும் சொல்லும் பொழுது அவங்க திரும்ப பதில் சொல்லினாலும் நம்ம அதை அசியூம் பண்ணிக்கலாம். அதாவது அவர் பார்த்துப்பாரு எல்லாமே அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நம்ம வாழலாம். ஸோ கண்டிப்பா இது வந்துட்டு ஸ்பிரிச்சுவலா அப்படிங்கிறீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படிதான் பார்ப்பேன் நான். ஸோ உங்களையும் அப்படி பார்க்கணும்னு நான் சொல்லலை. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த கதையில வர்ற மாதிரி தான் அழுக்கு பாத்திரம் நம்ம கழுவி வச்சிடறோம், மறுபடியும் நல்ல பாத்திரத்தை கழுவிட்டு இருக்கோம் நம்மளுடைய பிரெயின்ல போட்டு. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.